பணக்காரனாக வேதாளம் சொன்ன ரகசியம். முன்னொரு காலத்துல ஒரு தேசத்தை விக்ரமாதித்தன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவன் தன் நாட்டு மக்கள் வளமுடன் வாழ சித்தர்மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு மந்திர குகையில் புதையல் இருப்பதாகவும் அதை ஒரு வேதாளம் காவல் காப்பதாகவும் கேள்விப்பட்டு தைரியத்துடன் புதையலை எடுக்க சித்தர்மலை மந்திர குகைக்கு சென்றான். அவன் குகைக்குள் இருந்த புதையலை நெருங்கி அதை எடுக்க முயற்சிக்கும் போது அங்கிருந்த வேதாளம் கடகடவென்று இடி முழங்க சிரித்துவிட்டு விக்ரமாதித்யனை பார்த்து, விக்ரமா, இந்த புதையல் உனக்கு வேண்டுமென்றால் நான் ஒரு கதை சொல்வேன். கதையை கவனமாக கேள். கதையின் முடிவில் ஒரு கேள்வி கேட்பேன். சரியான விடையை சொல்லிவிட்டால் இந்த புதையலை நீ தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நீ சொல்லும் விடை எனக்கு திருப்தியாக இல்லை என்றால் உனக்கு புதையல் கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் தலை சுக்கு நீராக வெடித்து சிதறிவிடும். இப்போது கதையை கவனமாக கேள் என்று கதையை சொல்ல ஆரம்பித்தது. அந்திப்பொழுதின் மெல்லிய காற்று, பசுமையான மலைகளின் மத்தியில் ஓர் அழகிய பங்களாவின் பால்கனியில் அரவிந்த் அமர்ந்திருந்தான். கையில் விலையுயர்ந்த காப்பி கோப்பை, கண்களில் நிம்மதி, முகத்தில் மலர்ச்சி. சில ஆண்டுகளுக்கு முன் பணத்தின் அருமை தெரியாமல் ஆடம்பரத்தில் திளைத்தவன். ஆனால் இன்று அவன் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நிம்மதியான வாழ்க்கைக்கு காரணம் அவன் கற்றுக்கொண்ட பணத்தின் ரகசியங்கள் தான். இந்த ரகசியங்கள் அவனை ஒரு கோடீஸ்வரனாக மட்டும் ஆக்கவில்லை, மன அமைதியுடன் கூடிய மனிதனாகவும் மாற்றியது. இந்த அதிசயமான பயணத்தின் கதை இதோ. ஓர் அழகிய மலைப்பகுதியில் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்த இளைஞன் அரவிந்த். அவன் அவனுடைய பெற்றோர் உழைத்து சேர்த்த பணத்தையும் சொத்தையும் வைத்து ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அரவிந்த் எப்போதுமே ஆடம்பரமாக செலவு செய்வான். பெரிய கார்கள், விலையுயர்ந்த கடிகாரங்கள், வெளிநாட்டு பயணங்கள் என அவனது உலகம் ஆடம்பரத்தால் நிறைந்திருந்தது. அவனது பெற்றோர் அவனது எதிர்காலத்திற்காக நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தனர். ஆனால் பணம் என்றால் என்ன, அதை எப்படி சம்பாதிப்பது, அதன் அருமை என்ன என்று அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவன் ஒரு முறை ஒரு கிராமத்து கோவில் திருவிழாவிற்கு சென்றபோது அங்கே ஒரு வயதான தம்பதியர் வெயிலில் கூலி வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்தான். அவர்கள் முதுகில் மூட்டை சுமந்து கொண்டு ஒரு நாளைக்கு சில நூறு ரூபாய்க்காக பாடுபட்டனர். அப்போதுதான் அரவிந்தின் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. என் அப்பா அம்மா மட்டும் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்க, நான் மட்டும் எந்த கஷ்டமும் இல்லாமல் இப்படி செலவு செய்யலாமா? இந்த எண்ணம் அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அன்றிலிருந்து அரவிந்த் ஒரு வேலையை தேட முடிவெடுத்தான். ஆனால் பணக்கார பையனுக்கு வேலை கொடுக்க யார் முன் வருவார்கள்? வேலை தேடும்போது அவனுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், நிராகரிப்புகள் அவனது மன உறுதியை அதிகப்படுத்தின. பல நேர்காணல்களுக்கு பிறகு ஒரு சிறிய நிறுவனத்தில் விற்பனை பிரதிநிதியாக வேலை கிடைத்தது. ஆரம்பத்தில் வேலை செய்வது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் ஒரு நாள் தன்னுடைய நண்பன் வீட்டில் திடீரென ஏற்பட்ட விபத்துக்கு அவசர பணம் தேவைப்பட்டது. அரவிந்தால் உடனடியாக உதவி எதுவும் செய்ய முடியவில்லை. அப்போதுதான் அவனுக்கு அவசரத்துக்கு பணம் தேவை என்ற முக்கியத்துவம் தெரிந்தது. அன்று முதல் ஒரு அவசர நிதி கணக்கை திறந்தான். தன் முதல் சம்பளத்தில் ஒரு பகுதியை அந்த நிதியில் சேர்க்க ஆரம்பித்தான். மாதந்தோறும் கிடைக்கும் சம்பளத்தில் ஒரு சிறிய தொகையை அந்த அவசர நிதியில் சேமித்தான். அவனது நண்பனுக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டது போல எதிர்காலத்தில் தனக்கோ அல்லது தன் குடும்பத்தினருக்கோ அவசரமாக பணம் தேவைப்படலாம். எனவே எனவே அவன் சேமிக்க ஆரம்பித்தான். அவசர நிதி என்பது ஒருவருடைய எதிர்பாராத செலவுகளுக்கு உடனடியாக பணம் தேவைப்படும் போது பயன்படுத்தும் ஒரு நிதி என்பதை அரவிந்த் உணர்ந்தான். சிறிது நாட்களுக்கு பிறகு அரவிந்தன் வீட்டில் அவனது அம்மாவுக்கு ஒரு பெரிய உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கான செலவு அவசர நிதியை விட அதிகமாக இருந்தது. அப்போதைய சூழ்நிலையில் பாதுகாப்புக்கென ஒரு பணம் தேவை என்பதை அவனுக்கு புரிந்தது. அப்பொழுது பாதுகாப்பு நிதி என்பது அவசர நிதியை விட ஒரு பெரிய தொகையாக இருக்க வேண்டும் என்று அவன் தெரிந்து கொண்டான். ஒரு வருடத்திற்கு தேவையான செலவுகளை இந்த பாதுகாப்பு நிதியத்தில் சேமித்து வைத்தால் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் பணத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்பதை உணர்ந்தான். அரவிந்த் தனது பாதுகாப்பு நிதியை உருவாக்கும் போது முதலில் பாதுகாப்பு நிதிக்கான இலக்கை தீர்மானித்தான். பின்னர் வருமானத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க சதவீதத்தை பாதுகாப்பு நிதியில் தொடர்ந்து சேமித்துக் கொண்டே வந்தான். ஒரு நாள் அரவிந்த் தன்னுடைய நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எதிர்கால தேவைக்காக வங்கி கணக்கில் பணத்தை சேமிப்பது எப்படி என்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போதுதான் அரவிந்திற்கு புரிந்தது. பேங்க் டெபாசிட் பற்றியும் அதன் அவசியத்தை பற்றியும் தெளிவாக புரிந்து கொண்டான். அரவிந்த் தனது வருமானத்தில் ஒரு பகுதியை பேங்க் டெபாசிட் கணக்கில் முதலீடு செய்ய ஆரம்பித்தார். பேங்க் டெபாசிட் முதலீடு என்பது பாதுகாப்பான ஒரு முதலீடு என்பதையும் நிலையான வட்டி விகிதத்தை கொடுக்கும் முதலீடு என்பதையும் அரவிந்த் உணர்ந்தான். இப்படி பேங்க் டெபாசிட்டில் முதலீடு செய்ததால் அவனுக்கு ஒரு நிதி பாதுகாப்பு கிடைத்தது. அதே நேரத்தில் அவன் சேமிக்கும் பணம் அவனுக்கு வருமானத்தை கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொண்டான். இப்படி அரவிந்த் தன்னுடைய சம்பள பணத்தை அவசர நிதி, பாதுகாப்பு நிதி மற்றும் வங்கி டெபாசிட் ஆகியவற்றில் முதலீடு செய்து கொண்டிருந்த போது அவனுக்கு காப்பீடு என்னும் அவசியம் பற்றி புரிய வந்தது. அவன் அவனது உடல்நலக்குறைவால் ஏற்பட்ட பிரச்சனையை நினைத்து பார்த்தான். அவனுடைய குடும்பத்திற்கோ அல்லது அவனுக்கு ஏற்பட்ட எதிர்பாராத விபத்து அல்லது நோய்களுக்கான செலவை சமாளிப்பதற்காக காப்பீடு உதவியாக இருக்கும் என்று அவன் உணர்ந்தான். காப்பீடு என்பது நிதி பாதுகாப்புக்கும் மன அமைதிக்கும் உதவும் ஒரு முக்கியமான கருவி என்று அரவிந்த் தெரிந்து கொண்டான். அதனால் அரவிந்த் ஒரு மருத்துவ காப்பீடு மற்றும் ஆயுள் காப்பீடு திட்டத்தை வாங்கினான். இதன் மூலம் எதிர்காலத்தில் வரக்கூடிய எதிர்பாராத செலவுகளில் இருந்து அவன் பாதுகாக்கப்பட்டான். அரவிந்த் இப்படி தன் நிதி பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு வந்தபோது ஒரு நாள் அவனது நண்பன் பங்குச்சந்தை முதலீட்டில் அதிக லாபம் கிடைத்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அரவிந்துக்கும் பணத்தை பெருக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. வேலை செய்யும் பணத்தை விட முதலீடு செய்யும் பணம் அதிக வருமானம் கொடுக்கும் என்று அவன் புரிந்து கொண்டான்.
இந்த சூழ்நிலையில் அரவிந்த் பங்கு சந்தையில் முதலீடு செய்ய முடிவெடுத்தான். ஆனால் பங்குச்சந்தை முதலீடு என்பது ரிஸ்க் அதிகம் உள்ள முதலீடு என்பதை அவன் பின்னர் தெரிந்து கொண்டான். அதனால் அவன் முதலீடு செய்வதற்கு முன் ஒரு நிதி ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்டான். அப்போதுதான் நிதி ஆலோசகர் அவனுக்கு பாதுகாப்பான முதலீட்டை பற்றி எடுத்து விளக்கினார். அரவிந்த் பல்வேறு பாதுகாப்பான முதலீட்டு திட்டங்களான அரசாங்க பத்திரங்கள், வங்கி வைப்புகள் மற்றும் அரசாங்க திட்டங்களான பொது வருங்கால வைப்பு நிதி, தேசிய சேமிப்பு பத்திரம் போன்ற முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்தான். மற்றும் தங்கத்திலும் முதலீடு செய்தான். கொஞ்சம் ஆபரண நகையாகவும் சேர்த்து கொண்டான். தங்கத்தில் முதலீடு செய்வது நல்ல வளர்ச்சியை தரும் என்பதை நன்றாக புரிந்து கொண்டான். இந்த மாதிரி அரவிந்த் தன் பணத்தை படிப்படியாக சேமித்து பாதுகாப்பான முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்ததால் அரவிந்தின் நிதி பாதுகாப்பு உறுதியானது. சிறிது நாட்களுக்கு பிறகு அரவிந்த் முதலீடு செய்த அனைத்து திட்டங்களிலிருந்தும் நல்ல வருமானம் கிடைத்தது. இந்த வருமானம் அவன் வேலை செய்த பணத்தை விட அதிகமாக இருந்தது. அப்போதுதான் அரவிந்த் ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆனான் என்பதையே உணர்ந்தான். இதற்கு காரணம் அரவிந்த் முறையே தனிப்பட்ட சேமிப்பு, பாதுகாப்பு சேமிப்பு, அவசர சேமிப்பு, மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு என பாதுகாப்புக்காக அனைத்து விஷயங்களையும் சரியாக செய்து வைத்தான். அது மட்டுமில்லாமல் அவன் பணத்தை பெருக்க நிலம், தங்கம், பாதுகாப்பான முதலீடுகள் என அனைத்திலும் சரிசமமாக அவன் சேமித்து வைத்ததால் அவன் எளிமையாக கோடீஸ்வரன் ஆக முடிந்தது. இப்பொழுது அரவிந்த் பணக்காரன். பணக்காரனான அரவிந்த் பணக்காரனாக இருந்தும் அவனுக்கு பணத்தை பற்றிய கவலை இல்லை. ஏனென்றால் அவனது அனைத்து தேவைகளுக்கும் தேவையான பணத்தை அவனது முதலீடுகள் மூலம் கிடைத்தன. இது அவனுக்கு ஒரு நிதி சுதந்திரத்தை கொடுத்தது. நிதி சுதந்திரம் கிடைத்ததால் வாழ்க்கையில் அவனுக்கு ஒரு நிம்மதி கிடைத்தது. நிம்மதியான வாழ்க்கை கிடைத்ததால் அவனது வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கியது. மகிழ்ச்சியான வாழ்க்கையால் அவனுக்கு தன் குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் தன் நேரத்தை செலவிட முடிந்தது. இந்த கதையை சொல்லி முடித்ததும் விக்ரமாதித்யனை பார்த்து, விக்ரமா, இந்த கதையிலிருந்து நீ என்ன தெரிந்து கொண்டாய்? சரியான பதில் வேண்டும், யோசித்து பதில் சொல். புதையலா உன் தலையா? முடிவு உன் கையில் என்றது. பதில் சொல்ல வேண்டாம் என்று விரும்பினால் புதையலை மறந்துவிட்டு அப்படியே திரும்பி செல், உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன் என்றது. சிறிது நேரம் யோசித்த விக்ரமாதித்யன் சற்றும் தயங்காமல் வேதாளத்தை பார்த்து பதில் சொல்லத் தொடங்கினான். பணம் என்பது காகிதம் அல்ல, அது ஒரு கருவி. பணம் சம்பாதிப்பது ஒரு கலை, அதை நிர்வகிப்பது அதைவிட பெரிய கலை. அவசர நிதி, பாதுகாப்பு நிதி, வங்கி டெபாசிட், காப்பீடு இதெல்லாம் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் ரொம்பவும் அவசியம். தங்கத்தில் முதலீடு செய்வது, நிலத்தில் முதலீடு செய்வது மற்றும் பாதுகாப்பான முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்வது, இந்த முதலீடுகள் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு நிதி பாதுகாப்பை உருவாக்கும். நிதி பாதுகாப்பை உருவாக்கினால் நம்ம வாழ்க்கையில் ஒரு மன அமைதி கிடைக்கும். மன அமைதி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி இருந்தால் நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருந்தால் நம் குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் மகிழ்ச்சியோடு நேரத்தை கழிக்கலாம். இந்த கதையின் மூலம் நான் பணத்தோட முக்கியத்துவத்தையும் அதை எப்படி திட்டமிட்டு சேமிச்சு வைக்கணுங்கிறதையும் தெரிந்து கொண்டேன் என்றான். அதற்கு வேதாளம், சபாஸ், சரியான பதில், மிக்க மகிழ்ச்சி, திருப்தியான பதில். ஆனால் உனக்கு இந்த புதையலை தரமாட்டேன் என்று சொன்ன வேகத்திலேயே புதையலை தூக்கி கொண்டு குகைக்குள் ஓடியது. இதை சற்றும் எதிர்பார்க்காத விக்ரமாதித்யன் புதையலை மீட்க வேதாளத்தை துரத்தி கொண்டு ஓடினான். விக்ரமாதித்யனின் இந்த புதையல் வேட்டை தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா விக்ரமாதித்யனின் பதில் சரிதானா? உங்கள் பதில் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.